Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல, என்னன்னா வந்து மகாநதி சீரியலில் கண்டிப்பாக வந்து இந்த ஒரே ஆஃபீஸர் ரெண்டு பேரையும் போட்டதுக்கப்புறம் நல்ல அழகான திருப்பங்கள் நிறைய வரும். அதை வந்து தேவையில்லாமல் பாதியில் நிறுத்த மட்டும் நிறுத்திடாதீங்க அப்படிங்கிறதான். யூஸ்வலாக வந்து இந்த எல்லா சீரியல்லையுமே வேலைக்கு போகிற இடத்துல இருக்க பிரச்சனை, வேலை விஷயங்கள்ல இருக்கிறத வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் விரும்ப மாட்டாங்கப்பா, குடும்பத்தில் அடிச்சுக்கிட்டாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு திருப்பி வீட்டில் வந்து சேர்த்துருவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பல சீரியல்களில் முதல்ல ஆரம்பத்தில் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலைக்கு போக நிறுத்திடுவாங்க. காலேஜுக்கு போகிறவங்க காலேஜுக்கு போகிறத நிறுத்திடுவாங்க. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. அதுவும் வந்து பெண்கள் எல்லாத்தையும் ஒரே வீட்டுக்குள்ளே விட்டு அடிச்சு விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. பாருங்க, ராயல் ரம்பிள் அப்படின்னு ரெஸ்லிங்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல போட்டு அடிச்சு விடுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அப்போ ஒன்றா தான் சண்டை வரும், நமக்கும் கண்டென்ட் வரும். இவனுங்க வேலைக்கு போனா போகாட்டி என்ன அப்படின்னு எல்லா சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க, குவாலிஃபிகேஷன் இருக்கும், வேலைக்கு போகிற மாதிரி காமிக்க மாட்டாங்க. வேலைக்கு போனாலும் கொஞ்ச நாள்ல வந்து வேலையில பிரச்சனை வர மாதிரி காமிப்பாங்க. ஒரு நிம்மதியாக ஒரு விஷயத்தை ஆக்கப்பூர்வமாக காமிக்கிற மாதிரி வர சீரியல்கள் வர விஷயங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதில் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் நிறைய விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதில் வந்து நீங்கள் அந்த பார்லரில் ரெகுலராக என்னென்ன பிரச்சனைகள் வருது, எப்படி கிளைண்ட்டு என்ன எதுன்னு காமிக்கிறதாகட்டும், மனோஜ் வேலை செய்கிற இடத்துல முத்துவுக்கு டிரைவர் வேலையில் எத்தனை பிரச்சனைகள் வருது, இவங்களுக்கு பூ கட்டுறதுல இருக்க பிரச்சனை, டப்பிங் ஆர்டிஸ்டுக்கு பிரச்சனைன்னு பல விஷயங்களை காமிப்பாங்க. அந்த மாதிரி இப்போ மகாநதியில் இப்போ வந்து ரெண்டு இடம் சூப்பராக இருக்குது. ஒன்று, குமரனுக்கும் கங்காவுக்கும் அவங்களோட டெய்லரிங் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட், அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வர்றது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு இப்போ டிசைனர்லாம் வச்சு டிசைனராக அவங்க மாறிட்டாங்க, உருமாறிட்டாங்க, டெய்லர் டு டிசைனர் வாங்கிட்டு இப்போ அவங்களே வந்து டிசைன் பண்ண இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் எக்ஸிபிஷனில் வச்சு காமிக்க போகிறாங்க. அதே எக்ஸிபிஷனுக்கு ஸ்பான்சராக மெயினாக யார் போக போகிறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் போக போகிறாங்க, காவேரியும் விஜயும். விஜய் வரமாட்டேங்கிறாரு, அது வந்து போனால் தானே நிறைய பேர் வருவாங்க, நமக்கு மீடியா கவரேஜ் கிடைக்கும், நம்ம கம்பெனி பெருசாகும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு சீக்கிரமாக புக்கிங்லாம் ஆகும் அப்படி இப்படின்னு காவேரி சொல்ல வேண்டா வெறுப்பா தாத்தா வந்து ஆர்டர் போட்டதுனால கிளம்பி வர போறாரு விஜய். ஆனால் அங்கே போகிற வரைக்கும் அவருக்கு இதில் கொஞ்சம் கூட துளியளவும் விருப்பம் இருக்க போகிறதில்ல. அங்கே போனதுக்கு பிறகும் வந்து பார்த்தா வந்து ஓ உங்கள் அக்கா இதில் கலந்துருக்குன்னா காசு கொடுத்தியா நீ, என் காசை கொடுத்து உங்கள் அக்காவை ஜெயிக்க வைக்க பார்க்குறியா, அவங்களை ஜெயிச்சிட்டாங்க ஜெயிச்சிட்டாங்க ஏதாச்சும் கொடுத்தாங்க, இல்லை எக்ஸிபிஷன் நல்லா இருக்கு அப்படின்னு ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா வந்து இதை வேணும்னே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவர் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவரே வாயடைச்சு போற மாதிரி அந்த எக்ஸிபிஷன்ல வச்சு நிறைய பேர் பார்த்துட்டு எக்ஸிபிஷன்ல அவங்கள பார்த்தோம் அதனாலதான் அதனாலதான் வந்து ஒரே சமயத்துல வந்து யூஸ்வலா ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் வர இடத்துல இவருக்கு ஒரு அஞ்சாறு பேர் வந்து டக்குன்னு வந்து வீட்டை புக் பண்றாங்க அப்படின்னு ஆகிட்டு இவருக்கு இன்ஸ்டன்டா லாபம் வருது அப்படிங்கிறத மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா அப்படியே தலை குனிஞ்சு போயிடுவார். என்னடா சொல்றீங்க நிஜமாவா அப்படின்ட்டு. இப்ப சொல்லுங்க, அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தோம், ஆனா நமக்கு லாபமா வந்தது பாருங்க ஐம்பது லட்ச ரூபா வந்திருக்கு. போட்டு எப்படி முதல் போட்டு எடுத்திருக்கோம், இப்படிதான் இருக்கணும். ஏதோ ரொம்ப வருஷமா பிசினஸ் பண்றேன் எனக்கு தெரியாதா நீங்க பாருங்க, நேத்து தான் நான் வந்தேன், நான் கரெக்டா கண்டுபிடிச்சேனா அப்படின்னு இவங்க எப்படி நக்கலா வேற பேசுவாங்க காவேரி. ஆனா அது நக்கலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய சிந்தனையை இவர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கூடவே வந்து இன்னொரு விஷயமும் அதுதான், அவங்க சூப்பரா லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு அந்த வீடு விஷயத்துல. கிச்சன் சைஸை பெருசாக்க சொல்லி கிளைண்ட் கேட்டால் முடியாதுங்கிறீங்க, ஒரே ஒரு வீடு வாங்குறவங்க உங்களை மாதிரி பெரிய பணக்காரங்க கிடையாது. ஒரு வீடு வாங்க போறவங்க தனக்கு பிடிச்ச மாதிரி வீடு இருக்கணும்னு ஆசைப்படல என்ன தப்பு? அதை மாற்றி ஆல்டர் பண்ணுறதுல என்ன விஷயம் இருக்குது? இந்த டிசைனில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு இவங்க சொன்னதுனாலும் சொல்கிறத கடைசியில் வந்து இவங்க சொன்ன ஐடியாவை வந்து எடுத்துக்கிட்டு அதனால வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு கிளைண்ட் சந்தோஷமாயிட்டாங்க அப்படிங்கிற விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக காவேரியுடைய அறிவை இவர் புரிஞ்சுக்கிறது. காவேரியுடைய அழகு இவருக்கு தெரியும், காவேரியுடைய மனசு இவருக்கு தெரியும், காவேரியுடைய அறிவு தான் அவருக்கு இன்னும் தெரியாமல் இருந்தது. அதையும் ஒரு புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து விஜயும் காவேரியும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கமாகிற காட்சிகள், இவர் ஒரு அட்மைரேஷன், அதாவது வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறது அவர்கள் அவங்கள அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, அந்த கதை இப்போ எப்படி போகுது? அதே மாதிரி குமரன் கங்காவுடைய ரொமான்ஸை பற்றியும் இந்த பக்கம் வந்து காவேரி விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சண்டை போட்டாலும் ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறத பற்றியும் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் பார்க்குற சீரியல்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச டாப் த்ரீ சீரியல்னா எது, ஏன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ப்ளஸ் கூடவே நம்மளுடைய விமர்சனம் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு மறக்காம Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Idamporul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல, என்னன்னா வந்து மகாநதி சீரியலில் கண்டிப்பாக வந்து